வணக்கங்க. நமது ஜுவல்லரி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஃபோட்டோவில் அனுப்பியிருக்கிற நெக்லஸ் பார்த்தீங்கன்னா எடை வந்து நூற்றி பதினாலு கிராம். ஒரு இந்த என்னுடைய நெக்லஸ் வந்து நூற்றி பதினாலு கிராம். எங்கள்கிட்ட வந்தது என்னென்னா அடகு வைக்கணுன்ட்டு வந்துச்சுங்க. வாங்கினோடனே தெரிஞ்சுது இது தவறான ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, மனசு சொன்னுச்சு. நானும் பொறுமையாக கஸ்டமரை உட்கார வச்சு இந்த ஒரு இந்த கல் எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? இந்த நெக்லஸில் இந்த ஆரம் மாலையில் வந்து கல் எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பவுனுக்கு கல் இருக்கும். எண்பது கிராம் கல் இருக்கும். ஒவ்வொரு கல்லும் வெயிட்டு பார்த்தீங்கன்னா எழுநூறு மில்லி இருக்கும். கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கல் இருக்குது. அறநூறு மில்லிலேருந்து எழுநூறு மில்லி இருக்கும். இதை வந்து அடகு வைக்கணும்னு வந்தாங்க. இதை உடனே கஸ்டமரு எங்கேருந்து வந்தீங்க என்னென்னு ஃபுல்லாக மெதுவாக நான் டீட்டெயிலை கேட்டுக்கிட்டு எல்லாத்தையும் ஐ கிளாஸ்லாம் வச்சு பார்த்தோன்னே, இல்லைண்ணா நீங்கள் வேணால் கொடுத்துருங்கண்ணேப்பா அப்படி அப்படின்னாங்க. இல்லை கஸ்டமர் எங்கே இருக்காங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டுட்டு விசாரிச்சுட்டு, இந்த காரில் உட்காந்துருக்காங்க அழைச்சிட்டு வர்றேன் அப்படின்னாங்க. அதுபோல் போனவர் தான் வேகமாக மிக வேகமாக போனார். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நகையெல்லாம் இன்றைக்கி நிறையா வருதுங்க. அதனால் நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே போட்டி போட்டின்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பேங்க்லலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான போட்டியில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அடகு டார்கெட்டில் வச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. மாட்டினாங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூன்றரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் பீஸ் ஆகிடும் அடகு போட்டு போட்டாங்கன்னா. ஏன்னா நிச்சயமாக கல் வந்து மேலே பார்த்தீங்கன்னா நக்குனோண்டா தெரியுது கல். அப்படியே மேலே வந்து சின்னோண்டா அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தொப்பியை போட்டு விட்டு முகத்தை மட்டும் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளது ஃபுல்லாக. அந்த மாதிரி கல்லை ஃபுல்லாக மறைச்சி கவர் பண்ணிவிட்டு மேலே மட்டும் நக்குனோண்டு கல் தெரிகிற மாதிரி வச்சு முழுக்க முழுக்க இது பேர் மரக்கா கல் அப்படியே. அதனால் இதெல்லாம் நம்ம ஜாக்கிரதையாக பார்த்து வாங்கணுங்க.